இந்த பிரபா உணவகம் ஹரோ நகரத்திலே திறந்தது மிகவும் மகிழ்ச்சிக்குரியதாக இருக்கின்றது. ஸ்டார்டரே இப்படியாக இருந்தால் நமது மெயின் மீல் எப்படி இருக்கும் என்பதுதான் ஒரு கேள்விக்குறியாக இருக்கின்றது. வா, டிலீஷியஸ். இலங்கை மண்ணிலே எப்படி ஒரு நெத்தலியை பொரித்து கொடுப்பார்களோ அதே போல நமது ஹரோ மண்ணிலே நம் தமிழ் உறவுகளுக்காக இந்த உணவகம் திறந்து இப்படியான நமது தமிழ் மண்ணின் வாடையோடு இந்த உணவை கொடுத்து கொண்டிருக்கின்றார்கள். அவர்களுக்கு எனது பாராட்டுகள்.
பிரபா உணவகம் இருநூற்று அறுபத்தி ரெண்டு Northolt Road, South Harrow. Phone O two O eight four double eight one four nine one. M Tamil உறவுகளே வணக்கம். பிரிட்டன் செய்திகளுக்காக இப்பொழுது சீமாம்பிள்ளை யோகரட்ணம் அவர்களை சந்திக்கின்றோம். வணக்கம் சீமாம்பிள்ளை யோகரட்ணம் அவர்களே.
வணக்கம் S.K.Rajen அவர்களே, வணக்கம்.
பிரிட்டன் நாட்டை பொறுத்தவரையில் ஒரு பதட்டமான நிலை என்பது ஆகஸ்ட் மாதம் ஏழாம் தேதி வரை நிலை பெற்றிருந்தது. இதிலே ஜூலை இருபத்தி ஒன்பதாம் தேதி பிரிட்டனின் சவுத் போர்ட் என்ற இடத்திலே ஒரு நடன இசை வகுப்பு என்று கூறப்படுகிறது. அந்த வகுப்பில் மூன்று சிறுமிகள் ஓர் இளைஞரால், பதினேழு வயது இளைஞரால் கத்தி குத்து தாக்குதலுக்கு உள்ளாகி உயிரிழந்த நிலையில் நாட்டில் பெரும் கலவரம் வெடித்திருக்கிறது. இந்த கலவரம் வெடித்ததன் பின்னணியில் உள்ளூரில் இருக்கின்ற சக்திகள் எவை என்று நீங்கள் அறிந்திருக்கின்றீர்கள்.
ஜூலை இருபத்தி ஒன்பதாம் தேதி எட்டு அல்லது ஒன்பது பேர் தாக்கப்பட்டார்கள். அதில் மூன்று சிறுமிகள் உயிரிழந்தார்கள். மற்றவர்கள் சிறு சிறு காயங்களுக்கு உள்ளாகி ஆகஸ்ட் ஆறாம் தேதியிலிருந்து அவர்கள் எல்லோரும் வைத்தியசாலையிலிருந்து வீட்டுக்கு திரும்பி விட்டார்கள். ஆனால் அந்த வைத்தியசாலையிலிருந்து வீட்டுக்கு திரும்பிய செய்தியை யாரும் கவனித்ததாகவில்லை. ஏனென்றால் அந்த இறந்த மூன்று பேருடைய அந்த நிகழ்ச்சி தான் இருந்தது. ஆனால் இது எப்படி வேறு ஒரு உருவம் எடுத்தது என்பது ஒரு பெரிய கேள்வியாக இருக்கிறது. உண்மையில் அந்த மூன்று சிறுமிகள் இறந்ததினால் கவலை ஏற்படுவது இயற்கை, அதனால் கோபம் வருவது இயற்கை. ஆனால் அந்த பெற்றோர்கள் எவருமே இதை ஆதரிக்கவில்லை, இதை தூண்டவில்லை. மற்றது அந்த மூன்று சிறுமிகளின் பெயரை சொல்லி இந்த இனவாத குழுக்கள் இதை தங்கள் கையில் ஒரு ஆயுதமாக எடுத்து இப்பொழுது ஆளும் அரசாங்கத்துக்கு ஒரு தலை இடியை கொடுக்கும் நோக்கத்துடன் கையில் எடுத்திருக்கிறார் என்பது பச்சையாக தெரிகிறது. காரணம், வெளிநாட்டவர்கள் இமிகிரேஷன் என்ற ஒரு சொல்லையே பாவிக்கிறார்கள். வெளிநாட்டவர் தொகை கூடிவிட்டது, அவர்களை வெளியே அனுப்பணும், நாட்டை விட்டு வெளியே செல்லுங்கள் என்று நேரடியாக கூறும் அந்த பதங்கள் அவர்களுடைய வாயிலிருந்து வரும் பொழுது, இதுவரை காலம் இந்த பதினாலு வருட காலமும் அவர்கள் அதே பிரச்சனை இருந்து இருந்து கொண்டுதான் இருந்தது. ஆனால் இந்த இடிஎல், இங்கிலீஷ் டிஃபென்ஸ் லீக் என்ற அந்த முக்கிய இனவாத குழு எங்கே சென்றிருந்தது என்ற ஒரு கேள்வி வருகிறது. ஆனால் புதிதாக லேபர் அரசாங்கம் பெற பதவியேற்ற பின் இது வெடிக்கிறது என்றால் இடிஎல் என்ற குழு மட்டுமல்ல, இதன் பின்னணியில் வேறொரு குழு இருக்கிறது அல்லது வேறொரு சக்தி இருக்கிறது என்றுதான் எங்களால் ஊகிக்க முடிகிறது. இப்போ குறிப்பாக பதினாலு வருடமாக கன்சர்வேட்டிவ் கட்சி ஆட்சியில் இருந்தது. அவர்களை துடைத்தெறிந்து இப்பொழுது புதிய அரசாங்கம் வந்துள்ளது. ஆகவே நாங்கள் இயற்கையாக எதிர்பார்க்கலாம் அவர்களுக்கு நிறைவே கோபம் இருக்கும். அடுத்தது இவரை எப்படியாவது சிக்கலுக்குள்ளாக்கி இவர் ஒரு கையாலாகாதவர் என்று காட்டி இதனை ஒரு அரசியல் புள்ளியாக எடுத்து தங்களுடைய பிரச்சாரத்தை ஆரம்பிக்கலாம் என்று நினைத்திருக்கலாம். ஆனால் அவர்கள் வெளிப்படையாக எதையும் காட்டிக்கொள்ளவில்லை. இந்த காட்டிக்கொள்ளவில்லை என்பதில் ரெண்டு இருக்கிறது. ஒன்று, அவர்கள் வெளிப்படையாக காட்டாததற்கு இன்னொரு காரணம், நைஜல் ஃபராஜ் போன்ற அந்த இனவாதத்தை தூண்டும் ரிஃபார்ம் யூகே கட்சியினருக்கு அது ஆதரவாக அமைந்துவிடும் என்பதனால் அவர்கள் வாயை மூடி இருந்திருக்கலாம். அல்லது இந்த நடக்கிற பிரச்சனை எல்லாவற்றையும் இந்த வலதுசாரி இனவாத குழுக்களின் தலையிலே கட்டிவிட்டு கன்சர்வேட்டிவ் கட்சி நல்ல பிள்ளைகளாக இருந்ததாக கூட பார்க்கலாம். ஆனால் பொதுவாக நாட்டில் ஒரு கலவரம், ஒரு முக்கிய நிகழ்ச்சி நடைபெற்றால் கட்சிகள் பாராமல் அரசாங்கம், எந்த கட்சி என்றில்லை, அரசாங்கமோ எதிர்கட்சியோ இவற்றை கண்டிப்பது வழக்கம். ஆனால் இந்த முறை வேடிக்கையா இருந்த இவ்வளவு நடந்தும் கன்சர்வேட்டிவ் கட்சியிலிருந்து எந்த விதமான எதிர்ப்புகள், கண்டனங்கள் இந்த நிகழ்ச்சிகளுக்கு நடந்த இதுவரை நடந்த தீ வைப்புகள், போலீசாரோடு மோதியது, கட்டிடங்கள் தீ வைத்தது போன்ற அனர்த்தங்களுக்கு எந்த எதிர்ப்பு குரலும் அவர்களிடமிருந்து வரவில்லை. இது ஒரு பெரிய கேள்விக்குறியை தந்தது. ஏன் இவர்கள் பேசாமல் இருக்கிறார்கள்? ஏனென்றால் இந்த நிகழ்ச்சிகள் நடப்பது அவர்களுக்கு கொஞ்சம் உள்ளூர் ஒரு ஆதரவை தேடும் ஒரு நிகழ்ச்சியாக இருந்திருக்கும் என்று நாங்கள் சந்தேகிக்கிறோம். அடுத்ததாக இந்த இது எப்படி பரப்பப்பட்டது என்றால், இந்த இணையதளங்கள் மூலமாக, சோசியல் மீடியா மூலமாக பொய்யான தகவல்கள் பல பரப்பப்பட்டிருக்கிறது. இப்பொழுது அப்பட்டமாக கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது. பல இணையதளங்கள் பொய்யான பெயர்களில் பொய்யான முகவரிகளை கொடுத்து தவறான செய்திகளை பரப்பியுள்ளார்கள். உதாரணமாக அந்த மூன்று சிறுமிகள் இறந்து அவரை கொலை செய்த பதினேழு வயது இளையன் இளைஞன் அவன் இந்த நாட்டிலே பிறந்தவன், அதாவது காடிஃப் என்ற இடத்தில் பிறந்தவன். அவருடைய பெற்றோர் தான் வெளிநாட்டிலிருந்து வந்தவர்கள். ஆனால் முதல் நாளே அந்த செய்தியை தெரிவித்து இந்த பிள்ளையை கொன்றவர் ஒரு அசைலம் சீக்கர், ஒரு அகதி, அகதி தஞ்சம் கேட்டு வந்த ஒரு கருவல் இனத்தவர், அவர் அண்மையில் இந்த படகுகளில் வந்தவர்கள் ஒருவர் என்று செய்தியை பரப்பிவிட்டார்கள். இது தெரியாமல் பரப்பப்படவில்லை, தெரிந்தே பரப்பப்பட்ட ஒரு செய்தி. டொமி ஜோன்சன் என்ற இடிஎல்னுடைய தலைவராக இருப்பவர் பல காலமாக போலீசாருக்கு தலையடி கொடுத்த ஒருவர். ஆனால் இந்த கொலைக்கு சில தினங்களுக்கு முன் அவரை நீதிமன்றத்துக்கு போக வேண்டிய ஒரு தேவை இருந்தது. ஆனால் நீதிமன்றத்துக்கு போகாமல் தப்பி ஒழித்து அவர் ஸ்பெயினுக்கு ஓடிவிட்டார். ஏனென்றால் இந்த முறை அவர் போனால் கைது செய்யப்படலாம், பல குற்றங்கள் அவர் மீது இருக்கிறது. அவர் தப்பி ஓடிய பிறகு அங்கிருந்து இந்த இணையதளங்கள் மூலமாக இந்த பொய் செய்திகளை பரப்பி இவ்வளவு அனர்த்தங்களையும் ஏற்படுத்தியுள்ளார்கள். ஆனால் இதில் அரசாங்கம் எப்படி இதை தன்னுடைய கட்டுப்பாட்டுக்குள் கொண்டு வருகிறது என்பதை பொறுத்து தான் இந்த நிகழ்ச்சி வெற்றியா தோல்வியா என்று கூடி நாங்கள் பார்க்கலாம்.
நீங்கள் கூறியிருப்பது போன்று அந்த தவறான செய்தி பரப்பப்பட்டதன் பின்னணியில் நாட்டில் பெரும் கொந்தளிப்பான ஒரு நிலை தோற்றுவிக்கப்பட்டது. இதற்கு உள்நாட்டில் மாத்திரமல்ல, வெளிநாடுகளிலும் பின்னணி இருந்திருக்கின்றதா? வேறு நாடுகள் இந்த விடயத்தில் தலையிட்டிருக்கின்றார்களா அல்லது பின்னணியில் இருந்து செயல்பட்டிருக்கின்றார்களா? அது பற்றிய தகவல்கள் ஏதாவது உண்டா?
நிச்சயமாயிருக்கிறது. அதை நாங்கள் பல தடவை எமது நிகழ்ச்சிகளிலே அண்மை காலங்களில் ஐரோப்பிய நகரங்களில் நடைபெறும் கலகங்கள், அடுத்தது இந்த இணையதள முடக்கங்கள், வைத்தியசாலைகள் நடக்காமல் இருப்பது அல்லது பிரயாணங்களில் தடைகள் போன்ற பல நிகழ்ச்சிகள் நடக்கும் பொழுதே நாங்கள் எங்களுடைய நிகழ்ச்சியில் சில இடங்களில் சுட்டிக்காட்டியிருந்தோம், இதன் பின்னணியில் ஒரு வெளிநாட்டு ச சக்தி ஒன்று இருக்கிறதாக. அது இப்பொழுது நிரூபிக்கப்பட்டுள்ளது. இரண்டு தினங்களுக்கு முன் வந்த செய்திகளில் இருந்து பார்க்க போனால் இந்த டெலிகிராம் என்ற ஒரு இணையதளம் இருக்கிறது, தொலைக்காட்சி இணையதளம் இருக்கிறது, ரஷ்யாவை சேர்ந்தது. அங்கிருந்துதான் இந்த செய்திகள் பரப்பப்படுகிறது. அது இன்று அந்த இடங்களெல்லாம் கண்டுபிடித்தார்கள். ஸ்டெலின்கிராட் என்ற இடத்துல ஒரு பெரிய இண்டஸ்ட்ரியல் ஏரியாவில் ஒரு ஃபேக்டரி மாதிரி ஒன்று இருக்குது. அங்கே சிலர் கூடியிருந்து இந்த செய்திகளை அனுப்புகிறார்கள். இவர்களுக்கான சம்பளம் ரஷ்ய அரசாங்கத்தினால் கொடுக்கப்படுகிறது. அப்ப அவருடைய வேலை என்னவென்றால் பொய்யான செய்திகளை பரப்பி எவ்வளவுத்துக்கு அந்தந்த நாடுகளில் கலவரங்களை உண்டாக்குவோமோ அதுதான் அவருடைய தொழில். இதில் இதே இணையதளம் முன்பு வேறொரு தேவைக்காக பயன்படுத்தப்பட்டது. இந்த உக்ரைன் போர் தொடங்கியவுடன் உக்ரைனுக்கு ஆதரவாக உலக நாடுகள் இருக்கும் பொழுது அதனுடைய அந்த மகிமையை குறைத்து உக்ரைனை ஒரு கூடாத நாடாகவும் ரஷ்யாவை ஒரு நல்ல நாடாகவும் காட்ட வேண்டும் என்ற முயற்சியில் சில அமெரிக்க பெயர்களை கொண்ட சிலர் அதை இந்த இணையதளத்தை பயன்படுத்தி கொண்டு வந்தார்கள். ஆனால் இப்பொழுது இந்த பிரித்தானியா விடயம் வந்தவுடன் திடீரென்று பிரித்தானியா மீது பாய்கிறார்கள். உங்களுக்கு தெரியும், இப்பொழுது எக்ஸ் தளம், அதாவது எக்ஸ் இணையதளம், அதை இயக்குபவர் எலோன் மாஸ்க் என்பவர், கோடிஸ் உலக கோடீஸ்வரர். அவர் எந்த காலத்திலும் ஒரு முரணான கருத்தையே கதைப்பார். அவர் கதைக்கும் பொழுது நிச்சயமாக முரண்பட்ட கருத்தாகத்தான் இருக்கும். அது நீதி நியாயம் எல்லாம் அவரிடம் எதிர்பார்க்கலாம். அண்மையில் இந்த பிரச்சனை அதிகரித்ததுக்கு இந்த இணையதளம் ஊடாக வந்த செய்திகளை அவர் மறைமுகமாக ஆதரித்து கொண்டு இருந்தார். இப்பொழுது அதை பகிரங்கமாக வேற ஒரு மொழியில் சொல்கிறார். எப்படி என்றால், நிச்சயம் பிரித்தானியால் இந்த உள்ளூர் கலவரம் என்பது தவிர்க்க முடியாத ஒன்று என்றால் பிரித்தானியால் இது கட்டாயம் வர வந்துதான் ஆகும் என்று அந்த தன்னுடைய உள்கருத்தை அந்த இணையதளங்கள் மூலம் பரப்பிய பொழுது இங்கு உள்ளவர்களுக்கு அது இன்னும் உற்சாகமாக இருந்தது. அத்தோடு நேரடியாக பிரித்தானிய அரசாங்கத்தை கூட சாடியிருந்தார். பிரதமர், இந்த பிரதமர் தவறு விளை விளைவிக்கிறார், அடுத்தது இந்த நாட்டுடைய போலீசாருடைய நடவடிக்கை பிழை என்று ஒரு முக்கியமான ஒரு பிழையான கருத்தை அவர் ஒரு வெளிநாட்டில் இருந்து ஒரு இன்னொரு நாட்டை பற்றி எப்படி கதைப்பது உண்மையில் தவறு, பிழையான கருத்தை கூறியிருந்தார். டூ டியர் போலீஸ் என்று, அதாவது போலீஸில் ரெண்டு இனம் இருக்கிறது. ஒன்று வெள்ளையர்களுக்காக ஒரு விதமாகவும் வெளிநாட்டவர்கள் அல்லது வேறு இனவாத குழுக்களுக்கு ஆதரவாக இன்னொரு விதமாக இயங்குகிறது. உண்மையில் அப்படி அல்ல. ஆனால் அண்மையில் நடந்த சில விடயங்களில் வெளிநாட்டவர்களுக்கு கூடுதலான பாதுகாப்பு கொடுக்கப்பட்டது என்பது உண்மை. உதாரணமாக நீங்கள் சொல்லியிருந்தால் ஏழாம் தேதி ஆகஸ்ட் மாதம் நேற்றைய தினம் இந்த நாட்டில் மிக பெரிய ஒரு கலவரம் ஒன்று உருவாகும் நிலை காணப்பட்டது. பல இடங்களில் முன்கூட்டியே அறிவிக்கப்பட்டது, இந்த வீதியில் இந்த தெருவில் இந்த நம்பர் இலக்கத்தில் உள்ள இந்த நிறுவனம் தாக்கப்படும் என்று செய்திகள் பரப்பப்பட்டன. இது நாங்கள் இருக்கும் ஹரோ பகுதியில் கூட இது நடைபெற்றது. இதன் காரணமாக நாங்கள் கூட அலுவலகத்தை நேரத்துக்கு மூடி வீட்டுக்கு செல்லும் நிலை காணப்பட்டது. குறிப்பாக இந்த அகதி கேட்டு வருபவர்கள் அகதி தஞ்சத்தை செய்து கொடுக்கும் சட்டத்தரணி நிறுவனங்கள் மீது இவர்களுடைய கவனம் திரும்பியிருந்தது. சில நிறுவனங்களுடைய பெயர்களே லிஸ்டாக கொடுக்கப்பட்டது. இந்த வீதியில் இருக்கிறது, இந்த வீதியில் அகதிகளுக்கான ஒரு நிலையம் இருக்கிறது, இவற்றை தாக்குங்கள் என்று. இதனால் பலர் உண்மையில் பயந்திருந்தார்கள். நேற்றைய தினம், அதாவது ஆகஸ்ட் ஏழாம் தேதி வீதிகள் வெளிச்சோறு இருந்தன, கடைகள் பல மூடப்பட்டன. ஆனால் நடந்தது என்னவென்றால், இந்த இங்கிலீஷ் இடிஎல் என்ற குழு வந்து தாக்கப் போகிறது என்று எல்லோரும் முன்கூட்டியே தயாராக இருந்தார்கள். தயார் என்ற தயார் நிலையில் நின்றார்கள். போலீசாரும் அங்கே குவிக்கப்பட்டார்கள் முக்கியமான இடங்களில். அடுத்து இந்த இனவாதத்துக்கு எதிரான குழுக்கள், இனவாதம் இந்த நாட்டில் கூடாது, எல்லாரும் ஒன்றாக இருக்கணும், அகதிகளுக்கு நாங்கள் உதவி செய்யணும் என்று கருத்துடைய பல குழுக்கள் இவர்கள் எங்கெங்கெல்லாம் தாக்குதல் நடைபெறப் போகிறது என்று அறிவித்தார்களோ அங்க பெருமளவில் கூடி அந்த தாக்குதலை நடத்த வருபவர்களே அஞ்சும் அளவுக்கு நின்றார்கள். இவர்களுக்கு பாதுகாப்பாக போலீஸ் இருந்தது. இது அவர்களுடைய அந்த திட்டம் பிசுபிசுக்க வைத்தது.
ஆம், இப்பொழுது நாட்டில் ஓரளவு இந்த கலவர நிலை என்பது தணிவடைந்திருப்பதாக தோன்றுகின்றது. நாட்டின் பிரதமர் கே எஸ் டாம அவர்கள் மிக அதிரடி நடவடிக்கை மேற்கொண்டார் என்றே கூறலாம். அந்த அளவுக்கு உடனடியாக அவர் மேற்கொண்ட நடவடிக்கை, கைது செய்யப்பட்டவர்கள், கைது செய்யப்பட்டவர்களில் சிலர் குற்றம் சாட்டப்பட்டிருக்கிறார்கள், குற்றம் சாட்டப்பட்டவர்களுக்கு தண்டனை வழங்கப்பட்டிருக்கின்றது. ஆகவே இந்த அதிரடி நடவடிக்கை என்பது நாட்டில் கலவர நிலையை தணிவுக்கு கொண்டு வரும் என்று எதிர்பார்க்கலாமா?
நிச்சயமாக. ஏனென்றால் இந்த இந்த கலவரங்கள் ஒரு பத்து நாட்களாக நடைபெறும் பொழுது அவர் இரண்டு மூன்று வசனங்களை அடிக்கடி கூறியிருந்தார். இதில் ஈடுபடுபவர்கள் சட்டத்தின் முழு பிடியிலும் அகப்பட்டு அதனுடைய முழு வேகத்தை உணர்வார்கள் என்றார். அப்பொழுது அவர் கூறும் பொழுது பலர் அதை பெரிதாக எடுக்கவில்லை. எல்லோரும் இப்படித்தானே கூறுவார், சட்டம் உங்களை கட்டாயம் தண்டனை செய்யும் அது என்று கூறுவார். ஆனால் இவர் ஒரு சாதாரண பிரதமர் மட்டுமல்ல, இவர் ஏற்கனவே முன்னாள் சட்டமா அதிபராக இருந்த ஒருவர் தான் இப்பொழுது பிரதமராயிருக்கிறார். ஆகவே சட்டத்துள்ள நுணுக்கங்கள் ஓட்டைகள் எல்லாம் அவருக்கு தெரியும். ஆகவே அவர் துணிந்து பல இடங்களில் சட்டத்தரணிகளுடைய தொகையை கூட்டி, நீதிமன்றங்களுடைய தொகையை கூட்டி, போலீசாருடைய தொகையை கூட்டி இந்த குற்றம் செய்வோரை கண்டுபிடித்து அவர்களுக்கான தண்டனை வழங்குவதில் மிக வேகமாக இயங்கியிருந்தார். முன்பெல்லாம் ஒரு குற்றம் செய்தார், அவரை கைது செய்து விட்டு பிணைகள் செல்ல விட்டு ஆறு மாதம் போய் ஏழு மாதம் என்று அவர் எல்லோரும் அப்படித்தான் நினைத்தார்கள். இவர் என்ன செய்ய போறார், நாங்கள் பிணையில் வருவோம் அப்படி இப்படி. ஆனால் அப்படி இல்லை. இரவோடு இரவாக அதிகாலையிலே ஒவ்வொரு வீடு வீடாக தேடி சென்று எல்லோரும் கைது செய்யப்பட்டார். இன்று வரை பதினோரு பேர் வரை கைது செய்யப்பட்டு கைது செய்யப்பட்டது மட்டும் இல்ல, நானூற்றி ஐம்பத்தெட்டு பேர் வரை கைது செய்யப்பட்டுள்ளார்கள். இதில் ஏறக்குறைய பத்து பதினோரு பேர் ஏற்கனவே சிறை தண்டனை வழங்கப்பட்டுள்ளார்கள். அவ்வளவு வேகமா பத்து நாட்களில் எல்லாம் நடக்கிறது. இது உண்மையில் பிரதமருக்கு பாராட்டத்தக்க ஒரு நிகழ்வு. இது கூட மற்ற எதிர்கட்சிகளுக்கு ஒரு அச்சத்தை கொடுக்கும் நிகழ்ச்சியாக இருக்கிறது. ஏனென்றால் வந்து ஒரு ரெண்டு வாரம் மூன்று வாரம் ஆகவில்லை, இப்படியான ஒரு கலவரத்தை கொடுத்து இவரை நிலைகுலிய செய்யலாம் என்று இருக்கும் பொழுது அவர் சொன்னது நான் செய்து காட்டுவேன், நிச்சயமா நீங்கள் உணர்வீர்கள். இப்பொழுது இவர்கள் கைது செய்யப்பட்டு சிறைக்கு அனுப்பப்பட்டவர்கள் எல்லாம் வெளியில் வரும் பொழுது இவர்கள் மீதான குற்ற குற்ற பத்திரங்கள் வழங்கப்படும். அதாவது இவர்கள் எங்கு சென்றும் எந்த இடத்திலும் எந்த ஒரு வேலையும் எடுக்க முடியாது. அத்தோடு இந்த சில இடங்களில் பயங்கரவாத சட்டமும் சில இடங்களில் இணைக்கப்படுகிறது. ஆகவே இந்த குற்ற பத்திரங்களில் இவர் பயங்கரவாத நிகழ்ச்சியில் ஈடுபட்டார் என்ற ஒரு வசனம் இருக்குமா இருந்தால் அந்த நபர் இனிமேல் எங்கும் சென்று எந்த ஒரு வேலையும் பெற்றுக்கொள்ள முடியாது. சமுதாயத்தில் அவர்களுக்கு எந்த ஒரு இடமும் இல்லை. இப்பொழுது இன்று ஒரு அறுபத்தொன்பது வயதுடைய ஒரு இளைப்பாறிய ஒருவர் கூட சிறைக்கு அனுப்பப்பட்டார். அப்பொழுது நீதிபதி அதை கவனமாக கூறியிருந்தார். அவங்களுடைய வயதை பார்க்கும் பொழுது கவலையாக இருக்கிற, இருந்தாலும் இது உங்களோட வயசுக்குரிய வேலை அல்ல, ஆகவே உங்களுக்கு தர வேண்டிய தண்டனையை நான் தருகிறேன் என்று. இப்படி பல போலீசாரை தாக்கியவர்கள், போலீசார் மீது கல்லறிந்தவர்கள், இவர்கள் எல்லாம் மிக அழகாக இவர்கள் படம் அடித்து வீடியோ எடுத்து ட்ரோன் மூலமாக படம் எடுத்ததோடு மட்டுமல்ல, வேடிக்கை என்ன வந்து அந்த கையில் பச்சை குத்தி இருப்பார்கள். அந்த பச்சை குத்திய அந்த பச்சைகளை வைத்தே பலர் அடையாளம் காணப்பட்டு இவர்கள் ஏற்கனவே இவர்கள் பற்றிய தகவல் அங்கே இருந்த காரணத்தினால் கையடையாள முகத்தில் உள்ள பச்சை குத்திய அடையாளங்களை வைத்தே பிடிக்கப்பட்டார்கள். போலீசாரிடம் உள்ள கேமரா மூலம் அவை பிடிக்கப்பட்டது. இன்று இன்று அதிகாலை கூட ஒரு வீட்டுக்கு சென்று ஒரு பெண்ணை கைது செய்தார்கள். அத்தோடு சாதாரண மக்கள் அல்ல, முக்கியமான பதவியில் உள்ளவர்கள் கூட இதில் பின் பின்புறம் இருந்திருக்கிறார்கள். இங்கே ஒரு முக்கியமான கன்சர்வேட்டிவ் கவுன்சிலர் ஒருவருடைய மனைவி பகிரங்கமாக ஒரு அறிக்கை விட்டிருந்தார். இந்த அகதிகள் வைத்திருக்கப்படும் அத்தனை ஹோட்டலை தீ வைத்து கொளுத்துங்கள், இவர்களை நாடு கடத்துங்கள் என்று கூறியிருந்தார். அந்த வசனம் அவர் கூறிவிட்டு விட்டுட்டார். ஆனால் அவருக்கு தெரியவில்லை. இரவோடு இரவா சென்று அவர் கைது செய்யப்பட்டார். இன்னொரு பெண்மணி ஒரு பெரிய லொரிகள் வைத்து பொருட்களை அங்கிங்கு கொண்டு செல்லும் ஒரு நிறுவனத்தினுடைய தலைவி, அவர் ஒரு குப்பை கொட்டும் பெரிய அந்த பின்னுக்குள் நெருப்பை பத்த வைத்து அதை போலீசார் மீது தள்ளிவித்ததில் அவரும் ஒருவர். அவரும் இப்பொழுது கைது செய்யப்பட்டு சட்டத்தின்படியில் அகப்பட்டுள்ளார். ஆகவே இந்த பிரதமர் எடுத்த பல நடவடிக்கைகள்னால் இப்பொழுது குற்றம் செய்தவர்கள் இப்பொழுது தாங்களாக பயப்பட ஆரம்பித்து விட்டார்கள். பல கடகடகடவென்று இவர்களுக்கு தண்டனை வழங்கப்படுவதனால் அவர்கள் இப்பொழுது பயத்தில் இருக்கிறார்கள். இன்றும் சில இடங்களில் முப்பது இடங்களில் ஆர்ப்பாட்டம் நடைபெறும் என்று அறிவிக்கப்பட்டது. நான் இதுவரை நாங்கள் என்ன ஒரு செய்தியும் கேள்விப்படவில்லை. அவை இந்த புதிய பிரதமருடைய நடவடிக்கை இந்த பத்து தினங்களுக்குள் இந்த நிகழ்ச்சியை ஒரு வேறொரு திசையை கொண்டு போகிறது. தொடர்ந்து அவர் அப்படி இருப்பானால் இருப்பார். ஆனால் இந்த நீங்கள் கூறியது போன்று இந்த நிகழ்ச்சி ஒரு கட்டு கட்டுப்பாட்டுக்குள் வரும் என்று பெரும்பாலும் நம்பியிருக்கலாம்.
இதிலே இனவாதத்துக்கு எதிரான குழுவினர் ஆகஸ்ட் மாதம் ஏழாம் தேதி மிக பெருமளவில் திரண்டார்கள். அந்த எதிர்ப்பு நடவடிக்கையை மிகவும் சிறப்பாக அவர்கள் வெளிப்படுத்தியிருந்தனர். அதிலே அகதிகளை வரவேற்கின்றோம் என்கின்ற பதாகைகளையும் காணக்கூடியதாக இருந்தது. ஆகவே என்ன பிரச்சனையை முன்வைத்து இந்த கலவரம் ஏற்படுத்தப்பட்டதோ அந்த கலவரத்திற்கு உரிய அந்த சொற்களில் அவர்கள் பதிலளித்திருந்ததையும் அணிவகுப்புகளின் பொழுது காணக்கூடியதாக இருந்தது. பாதுகாப்பு துறையினர் மிக சிறப்பாக பாதுகாப்புகளை வழங்கியிருந்தார்கள். ஆகவே இந்த இனவாதத்தை எதிர்க்கின்ற இந்த குழுவினருடைய நடவடிக்கைகள் இனிவரும் காலங்களில் எப்படியாக இருக்கும் என்பது பற்றி அவர்கள் ஏதாவது பேசியிருக்கின்றார்களா?
நிச்சயமாக, ஏனென்றால் நேற்று, அதாவது ஏழாம் தேதி, ஆகஸ்ட் ஏழாம் தேதி வரை இந்த இவ்வளவு எதிர்ப்பை இந்த குழுக்கள் தெரிவிக்கும் என்று யாரும் நம்பியிருக்கவில்லை. ஏதோ சிலர் வருவார்கள், அங்கே ரெண்டு மட்டையை பிடித்து விட்டு போவார்கள் என்றுதான் நினைத்தார்கள். எங்களுடைய ஹரோ பகுதியில் கூட ஆயிரத்துக்கு மேற்பட்ட மக்கள் எங்கெங்கெல்லாம் தாக்குதல் நடைபெற இருக்கு என்று அறிந்தார்களோ அந்த இடத்தில் கூடி நின்றார்கள். அவர்களுக்கு பாதுகாப்பாக போலீசார் நின்றார்கள். வல்தாம்ஸ்டோ என்ற கிழக்கு லண்டன் பகுதியில் அங்கே ஏறக்குறைய பத்தாயிரம் பேர் வரை கூடியிருந்தார்கள். அங்கு அந்த காணக்கூடிய காட்சிகள், நீங்கள் சொன்ன பதாதைகள் எல்லாம் அகதிகளை நாம் வரவேற்கிறோம், இங்கே போரை நாங்கள் விரும்பவில்லை, அமைதியாக இருக்க விரும்புகிறோம், எல்லோரும் சகோதரர்கள் போன்ற பதாதைகள் இங்கே காணப்பட்டன. அடுத்ததாக பலர் நேரடியாக, உதாரணமாக லிவர்பூல் பகுதியிலெல்லாம் சிலர் பகிரங்கமாக வெளியில் வந்து இந்த ஆர்ப்பாட்டம், அதாவது சமாதானத்தை விரும்பி செல்பவர்களை கட்டி அணைத்து முத்தமிட்டு சென்ற ஒரு காட்சிகளை கூட நாங்கள் பார்க்கக்கூடிய இருந்தது. இது மக்கள் மனதில் பெரிய ஒரு மாற்றத்தை கொண்டு வரும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. ஆனால் இந்த இனவாதம் என்பது என்றும் இருக்கிறது, இல்லை என்று நாங்கள் கூற முடியாது. இதை கிளறி விட்டு அதில் குளிர் காய்பவர்களுக்கு ஒரு ஒரு பெரிய ஒரு அச்சம் ஏற்பட்டுள்ளது. எதிர்வரும் காலங்களில் தாங்கள் அப்படி நடவடிக்கை எடுத்தால் தங்கள் மீது சட்டம் எந்த அளவு பாயும், ஆகவே தாங்கள் கொஞ்சம் அமைதியாக இருக்கணும் என்று நினைக்கும் அளவுக்கு தற்போதைய பிரதமருடைய நடவடிக்கை வேகமான நடவடிக்கை, யாரும் நம்பவில்லை. பத்து நாட்களில் இவர்கள் கைது செய்யப்பட்டு நீதிமன்றத்துக்கு கொண்டு வரப்பட்டு சிறையில் அனுப்ப அனுப்பப்படுவார் என்று நாங்கள் யாருமே நம்பவில்லை. அவ்வளவு நடந்து கொண்டிருக்கிறது. ஏற்கனவே ஐநூறு பேர் வரை வரிசையில் நிற்கிறார்கள். இரவு பகலாக நீதிமன்றங்கள், போலீசார் எல்லாம் இயங்கிக் கொண்டிருக்கிறார்கள். அவர்களை பற்றிய தகவல் எல்லாம் சேர்க்கப்பட்டு இரவோடு இரவாக வீடு வீடாக சென்று அவர்கள் கைது செய்யப்படுகிறார்கள். இதில் முக்கியமான குற்றம் செய்தவர்கள் நான் நினைக்கின்றேன் தப்பி எங்காவது ஓடத்தான் பார்ப்பார்கள். ஏனென்றால் அவர்களுக்கு விளங்கிவிட்டது, தங்களை பற்றிய படங்கள் எல்லாம் இருக்கிறது, ஆகவே தப்ப முடியாது என்று தாங்களாக பலர் தாங்களாகவே குற்றத்தை ஒப்புக்கொண்டதினால் ஐந்து வருட தண்டனை ரெண்டு வருடம் ரெண்டரை வருடமாக குறைக்கப்பட்டுள்ளது.
இதில் ஒரு பதினேழு வயது இளைஞன் கூடி அங்கே கொண்டு வரப்பட்டார். அவருடைய தாயார் கூட வந்திருந்தார். அவர் அங்கே நீதிமன்றத்தை குழந்தை போல அழும் ஒரு காட்சியையும் பார்க்கக்கூடிய இருந்தது. ஆகவே இந்த இது ஒரு மிகப்பெரிய பிரச்சனையை தரும் நிகழ்ச்சி. ஆனால் இந்த நிகழ்ச்சியின் மத்தியிலும் சற்று மன ஆறுதல் தரும் நிகழ்ச்சி ஆகஸ்ட் ஏழாம் தேதி நாடு தழுவிய ரீதியில் இனவாதத்துக்கு எதிரான குழுக்கள் ஆயிரக்கணக்காக கூடி நின்றது. இந்த இனவாதத்தை தூண்டும் குழுக்களுக்கு ஒரு அச்சத்தையும் இனிமேல் இது எடுபடுமான ஒரு சந்தேகத்தையும் இப்பொழுது ஏற்படுத்தி இருப்பது என்பதை நாங்கள் உண்மையில் நேரடியாக கண்டிருக்கிறோம்.
நல்லது சீமாம்பிள்ளை யோகரட்ணம் அவர்களே, இன்றைய பதிவை நாங்கள் இத்தோடு நிறைவு செய்து கொள்வோம். மீண்டும் அடுத்த பதிவில் சந்தித்துக் கொள்வோம். மிக்க நன்றி, வணக்கம்.
நன்றி, வணக்கம் ராஜன் அவர்களை. மீண்டும் இன்னொரு நிகழ்ச்சியில் சந்திப்போம். வணக்கம்.
இந்த பிரபா உணவகம் ஹரோ நகரத்திலே திறந்தது மிகவும் மகிழ்ச்சிக்குரியதாக இருக்கின்றது. ஸ்டார்டரே இப்படியாக இருந்தால் நமது மெயின் மீல் எப்படி இருக்கும் என்பதுதான் ஒரு கேள்விக்குறியாக இருக்கின்றது. வா, டிலீஷியஸ். இலங்கை மண்ணிலே எப்படி ஒரு நெத்தலியை பொரித்து கொடுப்பார்களோ அதே போல நமது ஹரோ மண்ணிலே நம் தமிழ் உறவுகளுக்காக இந்த உணவகம் திறந்து இப்படியான நமது தமிழ் மண்ணின் வாடையோடு இந்த உணவை கொடுத்து கொண்டிருக்கின்றார்கள். அவர்களுக்கு எனது பாராட்டுகள்.
பிரபா உணவகம் இருநூற்று அறுபத்தி ரெண்டு Northolt Road, South Harrow. Phone O two O eight four double eight one four nine one.